மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை திமுக தலைவர் ஸ்டாலின் திருவாரூரில் இன்று தொடங்குகிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சொந்த மாவட்டமான திருவாரூரில் இருந்து பிரச்சாரத்தை தொடங்கும் ஸ்டாலின் முதற்கட்டமாக ஏப்ரல் 6ஆம் தேதி வரை சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தேர்தல் பிரச்சாரத்திற்காக திருவாரூர் சென்றடைந்த ஸ்டாலினுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து காட்டூர் கிராமத்தில் உள்ள திமுக தலைவர் கருணாநிதியின் தாயார் அஞ்சுகத்தம்மாள் நினைவிடத்தில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் வரும் வழியில் காட்டூர், இலவங்கார்குடி பகுதிகளில் வாகனத்தில் இருந்தவாறே சாலையோரம் நின்ற மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்பு சன்னதி தெருவில் உள்ள அவரது இல்லத்தில் கட்சி நிர்வாகிகளிடம் தொகுதி நிலவரம் குறித்து ஆலோசனை நடத்தினார். காலை 7 மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கும் ஸ்டாலின் காலை 10 மணி அளவில் திருவாரூரில் மக்களவைத் தேர்தலில் தோழமை கட்சி வேட்பாளர் எம் செல்வராசு மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பூண்டி கலைவாணன் இருவரையும் அறிமுகம் செய்து வாக்கு சேகரிக்கிறார்.